உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் தமிழகத்தினுடைய ஆளுநர் மாண்புமிகு ஆர் என் ரவி அவர்களை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி தருமாறும், தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு பண்பாடுகளை வந்து மறைக்கும் விதமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த மருதநலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறையும் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்வியலும் வந்து வரலாறோடைய சம்பந்தப்பட்டிருக்கு சம்பந்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வரலாற்றை வந்து சிதைக்கும் விதமாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அநீதி வந்து நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றது வெளிப்படைத்தன்மையாக கேட்டிருக்காங்க. ஏண்டா தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறும் வாழ்வியலும் வந்து நீங்க எதை தொட்டாலும், ஆன்மீகத்தை தொட்டாலும் சரி, பூமிக்கு அடியில புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறு தான். அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய அடையாளங்களை வந்து அழித்து விடணும். அழித்து விட்டு அவர்களுடைய அடையாளம் தெரியாம போயிடும், அவர்களுடைய வரலாறு தெரியாம போயிடும், நாளைய சந்ததியினருக்கு தெரியாது அப்படின்றதை வந்து அதற்கு வந்து கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த வரலாறு என்பது இன்றைய காலத்தில் மட்டும் கிடையாது. அன்றைய காலத்துல தொன்று தொற்று பாரம்பரியமாக மரபு வழியாக வந்து அது வந்து இந்த வரலாறோட அந்த வாழ்வியலோடையும் அந்த சம்பந்தப்பட்ட ஆன்மீகத்தோட வழிபாடு முறைகளை உருவாக்கி அத்தனை வரலாறுகளை படித்தவர்கள் வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தான். அப்படி பெருமை கொண்ட ஒரு சமூகத்தை வந்து வரலாறுகளையும் வந்து அதை எப்படியாச்சும் மறைத்து விடப்பட வேண்டும் என்பதற்காக வந்து பலவிதமான சூழ்நிலைகள் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய முக்கியமான கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தையும் அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கான ஒரு சூழலை வந்து நீங்கள் கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக தமிழக ஆளுநர் மாண்புமிகு ஆர் என் ரவி அவர்களை வந்து தேவேந்திர சேனா அமைப்பு சார்பாகவும் சமூக கலா சமூக மற்றும் கலாச்சார அறக்கட்டளையினுடைய அமைப்பு சார்பாக வந்து இன்றைய தினம் வந்து அதை கொடுத்திருக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் பாதுகாக்கும் படியாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்கும் விதமாகவும் வந்து நிறைவேற்றி கொடுப்பதற்கான ஒரு சூழலையும் வழிவகுக்கப்பட வேண்டும். மத்திய அரசுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த சூழலை வந்து கையில் எடுத்து மத்திய அரசுக்கும் எடுத்து செல்லப்பட வேண்டும். தமிழக அரசுக்கும் வந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு சூழலை வந்து வழிவகுக்கப்பட வேண்டும். இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக வந்து உங்களிடம் முன்வைக்கின்றோம். பல முறையும் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக நாங்கள் வந்து கோரிக்கை வைத்து கொண்டே வருகின்றோம். பலவிதமான முன்னெடுப்பு விஷயங்களையும் உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், கலந்தாய்வு, கருத்தரங்கு கூட்டம், பலவிதமாக வந்து இந்த மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி தரும்படி வந்து தமிழக அரசுக்கு வந்து எடுத்துரைச்சும் மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனு பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு மூன்றை வருடங்கள் ஆகியும் இன்னும் கிடப்பில் கிடைக்கின்றது. இதற்கான ஒரு சூழலை வந்து வழிவகுக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கும் பொழுதுதான் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், யாருக்கும் வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாகும் என்பதை திட்டவட்டமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் வந்து அதற்கான ஏற்பாடுகளை வந்து கையில் எடுத்து சிறப்பாக செயல் வடிவம் கொடுத்து கொண்டு வருகின்றனர். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு வரலாறையும் பண்பாடுகளையும் சிதைத்து விடலாம், அதனை முடக்கி விடலாம் என்பது வந்து அது கண்ணாடிக்கு முன்னாடி மாயப்பிம்பமாகவே அது மறைந்துவிடும் என்பதுதான் அது நிதர்சனமான உண்மை. ஏண்டா தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு வந்து வாழ்வியலோடு சம்பந்தப்பட்டிருக்கு. இது வாழ்வியலோடு அவங்க அவர்களுடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்டு பாரம்பரியமாக மரபு வழியாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து அரசுகள் வந்து எப்பொழுதுமே தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு என்ன மரியாதைகள் கொடுக்கின்றார்களோ அதை எப்பயுமே அதை கொடுத்து கொண்டு வரப்பட வேண்டும் என்பதையும் ஆளுநர் அவர்கள்ட்டையும் எடுத்துரைச்சிருக்கிறாங்க. பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் வந்து எடுத்துரைச்சு தேவேந்திர தேவேந்திர சேனா சார்பாகவும் சமூக மற்றும் கலாச்சார அறக்கட்டளை அதனுடைய சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் வந்து அதை வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து ஆளுநர் விரைவாக அதற்கான ஒரு முகாந்தரத்தை ஏற்படுத்தி தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய ஆதங்கமாகவும் எதிர்பார்ப்பாகவும் காத்து கொண்டு இருக்கப்படுகின்றது. பாரதிய ஜனதா கட்சியாவது தங்களுடைய கோரிக்கையை அவர்கள் கையில் எடுத்து விரைவாக அந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும். தமிழக அரசு வந்து அந்த கோப்பு மனு பதினேழாயிரத்தி இருபதை வந்து இன்னும் தூசி தட்டி கூட பார்க்காமல் இருக்கின்றார்கள். தமிழக அரசு இதனை வந்து மத்திய அரசு அனுப்பி வைத்துள்ள அந்த கோப்பு மனுவை பரிந்துரை செய்யப்பட வேண்டும். அப்படி பரிந்துரை செய்யாமல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை ஏமாற்றி விடலாம் அப்படின்னு நினைத்தார்கள் என்றால் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தல்களில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய எதிர்ப்பலைகளை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழலாகவே கருதப்படுகின்றது.
இது மக்களுடைய எண்ண ஓட்டமாகவே இங்கே பதிவிடப்படுகின்றது. ஐராவதம் மீடியா சார்பாக சண்முகமல்லர்.